வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய் நரசிம்மா, ஜெய் நரசிம்மா, ஜெய் ஜெய் நரசிம்மா, ஜெய் நரசிம்மா. குழந்தைகளுக்கு திருமணம், ஆண் பெண் குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய திருமண வயது என்பது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே, முப்பது வயசுக்குள்ளே வந்து நம்ம அந்த திருமண வைபவத்தை நடத்தி வைப்பதன் மூலம் அவர்களுடைய அடுத்த குழந்தை பிறப்பு, குழந்தைக்காக அவர்கள் செலவு பண்ணக்கூடிய அந்த வயது, செலவிடக்கூடிய அந்த பருவம், இது எல்லாமே கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது குழந்தை பிறக்கக்கூடிய திருமணம் நிர்ணயிக்கக்கூடிய வயசை பொறுத்து குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைப்பதன் மூலம் அவர்கள் தங்களுடைய அபிலாஷைகளை அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் அந்த குழந்தைகளுக்கும் செய்வித்து செய்துவித்து தனக்கு நடந்ததை போலவே அந்த ஒரு எர்லி மேரேஜை ட்ரை பண்ணி ஏர்லி இயர்ஸில் அவளுக்கு முயற்சி எடுத்து அவள் வந்து வருமானம் படித்து முடித்து விட்டு வருமானத்தை ஈட்ட ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலேயே அது அவளுக்கு வந்து அந்த ஒரு அமைப்பினை, திருமண அமைப்பினை மனைவி அதை ஒரு பெண்ணை ஏற்படுத்தி கொடுத்து, பெண்ணாக இருந்தால் ஆணை ஏற்படுத்தி கொடுத்து அவளுக்கு செய்யும் பொழுது அந்த கால்குலேஷன், அந்த இணைப்பு, திருமண பந்தம் என்ற அந்த இணைப்பு வந்து அவளுக்கு உடனடியாக அந்த மகிழ்ச்சியையும், அந்த ஏர்லி ஏஜாக இருக்கிறதுனால இயற்கையாகவே அவர்கள்ட்ட வந்து அந்த அந்த உணர்வுகள், பால் உணர்வுகள் வந்து ரொம்ப த தீவிரப்பட்டு துரிதமாக செயல்படுகின்ற காரணத்தினாலும் வீரியமாக செயல்படுகின்ற காரணத்தினாலும் உடனடியாக அந்த குழந்தை பாக்கியங்களும் அவளுக்கு கிடைச்சு அந்த குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அதுக்கு கொடுக்கப்படுகிற அந்த ஒரு சப்போர்ட்டு, ஃபைனான்சியல் சப்போர்ட்டு, மற்ற எல்லா சப்போர்ட்டும் கரெக்டாக கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை தன்னுடைய பருவத்தை படித்து அடையும் பொழுது அவர்களுக்கான திருமணத்தை இவர்கள் செய்து வைப்பதன் மூலமும் குழந்தைக்கு குழந்தை, பேரன், பேர குழந்தைகள் பிறக்கக்கூடிய பாக்கியங்களை அந்த குறிப்பிட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயதிலேயே அவர்கள் அடையும் பொழுது, ஐம்பத்தைந்து வயது ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு இதுக்குள்ளேயே அந்த பேர குழந்தைகளை அடையக்கூடிய பாக்கியங்களை அவர்கள் அடைந்தால், பேரனை வளர்த்து அதுலேருந்து கணக்கு பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுன்னா அந்த பேரனுக்கு ஒரு பிராமண சமூகமாக இருந்தால் ஒரு பூணூல் வைபவங்களை செய்து வைப்பது, மறுபடியும் அந்த குழந்தையினுடைய படிப்பு, அந்த குழந்தையை படித்து வந்து அந்த குழந்தைக்கு வந்து திருமண பாக்கியங்களை ஏற்படுத்தி தரும் பாக்கியம், இப்படி எல்லாவற்றையும் ஒரு மனிதன் பூர்ணத்துவம் பொருந்தி பரிபூர்ணமாக அந்த நிலையை அடைந்து பாக்கியம் பெறும் நிலையை அடைகிறான். இதில் கணக்கு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கணக்கு வந்து early marriage, early years of marriage வந்து காலதாமதம் நாமாவே ஏற்படுத்தி கொள்ளாமல் இயற்கையாக அந்த காரியங்களை செய்யும் பொழுது அந்த மாதிரி செய்து வைப்பவர்களுடைய நிலை அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவர்கள் பார்க்கும் பொழுது தன்னுடைய பேரனுடைய கல்யாணத்தையே பார்த்து அவனுக்கு குழந்தை பிறந்தால் அதற்கு பேர் வைப்பதற்கான பாக்கியத்தையும் அவர்கள் அடைகிறார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் மிக குறைந்த நபர்களே அந்த பாக்கியத்தை பெறுகிறார்கள். அது என்னன்னு கேட்டால், அது ஒரு ராமானுஜருடைய கணக்கு தான். கணித மேதை ராமானுஜருடைய கணக்கு மாதிரி அது ஒரு கணக்கு தான். இந்த மாதிரி கணக்கிட்டு செய்பவர்கள் வாழ்க்கையில் எப்போ வந்து இந்த மாதிரி ஒரு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் நிலையிலே கணக்கை போட்டு அந்த கணக்கில் அப்படியே பயணித்து வருபவர்கள் எல்லாமே தன்னுடைய செயல்பாடுகள் அத்தனையிலும் வருமானத்திலும் வாழ்வியல் தத்துவத்திலும் எல்லாவற்றிலுமே அவர்கள் கணக்கு போட்டு வெற்றியை வெற்றி மேல் வெற்றி குவித்து அவர்கள் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட வாழ்க்கை எல்லாருக்கும் அமையுமா? ஏர்லி மேரேஜ் அமையுமா அப்படின்னா அதுதான் இப்போ இங்கே டாப்பிக்கு. அது என்னன்னு கேட்டால், ஒரு குறிப்பிட்ட ஒரு குழந்தையினுடைய கல்யாண வேலை வந்துருதான்று பார்க்கறது வந்து ஏர்லி ஏஜில் வந்து குருபலம் கிடைத்து விட்டதா, ஏழாம் பாவகத்தினுடைய சப்லாடினுடைய புக்தி நடைபெறுகிறதா, இல்லை சப்லாடினுடைய நட்சத்திர லாடினுடைய புக்தி நடைபெறுகிறதா, சப்லாடினுடைய உபகிரகத்தினுடைய உபகிரகத்தினுடைய புக்தி அந்தர சூட்சமங்கள் நடைபெறுகிறதா என்பதை அறிந்து கொண்டு அவர்களுக்கு விரைவான விரைவாக அந்த காலகட்டத்திலேயே நாம் முயற்சி எடுக்கும் பொழுது நம்மளுடைய முயற்சி பரிபூர்ணம் பொருந்தி வெற்றி அடைகிறது. அப்படி வெற்றியை ஒரு இடத்துல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டா போதும். அதை வந்து வெடியை அப்படியே பட்டாசை வந்து பெரிய பத்தாயிரம் பாலாவை வந்து ஒரு முனையில் கொளுத்தி விட்டு அப்படி பத்தாயிரமும் வெடித்து முடிகிறதோ, அதே போல் ஏர்லி மேரேஜ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய த ஒரு தத்துவம், ஒரு பெரிய தாத்பரியம். அது எந்த காலத்துக்கும் பொருந்தும். அது இந்த காலத்தில் கிடையாது, அது அந்த காலத்தில் நடந்தது, அந்த காலங்களில் வந்து ஏர்லி மேரேஜ் நடந்தது அப்படின்னு சொல்லுவது தவறு. அப்போ என்ன, எதனால் காலதாமதம் ஆகுதுன்னா, அந்த சம்பாதிக்க ஆரம்பித்த அந்த குழந்தைகள் வந்து தாங்களாகவே தான் முடிவு பண்ணி, நான் இந்த சம்பாதிக்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நான் வாழ்க்கையை அனுபவிக்க நினைக்கிறேன், கொஞ்சம் என்ஜாய் பண்ண நினைக்கிறேன், கொஞ்சம் நல்லா செலவு பண்ணி ஊரெலாம் சுற்றி கித்தி எல்லாம் பண்ணி நான் என்ஜாய் பண்ணி எனக்கு பிரியமானதை நான் வாங்கிட்டு நான் பிரியமாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி பெற்றோர்களோட சந்தோஷமாக இருந்து ஹாப்பியாக இருக்கணும், நான் அதுக்கப்புறம் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை எல்லாம் அவர்கள் வைப்பதனால் அப்படியே கொஞ்சம் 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 காலதாமதப்பட்டு இந்த ஏஜ் வந்து மாறி அந்த ஒரு தேர்ட்டி இயர்ஸை நெருங்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்தமான மேட்சிங் பார்க்கும் பொழுது வயசு வித்தியாசங்களில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய இந்த வயசு வித்தியாசங்கள் கிடைக்காமலும் மற்றபடி நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய நிலைகள் ஏற்படாமலும் காலதாமதமான திருமணம் காலம் தள்ளி போய் அப்படியே தள்ளி போய் குழந்தை படிக்கிறான், குழந்தை வந்து வேலைக்கு போகிறான், குழந்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறான், அவன் வாழ்க்கை இப்போ தான் என்ஜாய் பண்ணுறேன்னு பண்ணிட்டு வரேன்றான் அப்படின்ற காலகட்டங்களை நாம் தள்ளி போடும் பொழுது குழந்தையினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நாம் இசைந்து அவர்களுடைய மனதை நிறைவு செய்வதற்காக, மகிழ்ச்சி செய்வதற்காக, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் செய்யும் விட்டுக் கொடுக்கும் அந்த மனப்பான்மை என்பது அந்த காலதாமதமான திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்து பின்னாடி குழந்தைகளுக்கு வந்து வந்து குழந்தை பாக்கியத்திலேருந்து எல்லாமே காலதாமதப்பட்டு போயிடுது. அப்போ எல்லாமே காலதாமதம். ஒரு கணக்கு தப்பாச்சுன்னு சொன்னால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய கணக்குகள் அத்தனையும் தவறாகத்தான் முடியும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு விரைவான திருமணம் என்பது நிறைவான வெற்றியை கொடுக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, எரியாது எரியாது எரியாது.